This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு, அதோட முக்கிய பயன்கள், மருத்துவ குணங்கள் என்னென்னங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உடல் எடையை குறைக்க, அதாவது கம்பில் இருக்கக்கூடிய அதிக அளவு நார்ச்சத்து வந்து பசியை கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செரிமானத்தை தாமதப்படுத்துகிறது. இதனால் உடல் எடை குறைப்புக்கு பெரும் உதவியாக கம்பு கம்பு வந்து இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அதிக அளவு கம்பு யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து நீரிழிவு நோய்களுக்கு நல்லது. இது வந்து குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்ட உணவுன்னு சொல்கிறாங்க. இதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு மெதுவாக கலக்கும். ஸோ இது நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து ஒரு சிறந்த உணவாகவும் சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இதய ஆரோக்கியம். இதிலுள்ள மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் வந்து இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவியாக இருக்குது. மேலும் நார்ச்சத்து வந்து கெட்ட கொழுப்பை, அதாவது எல்டிஎல் என அப்படிங்கிற கெட்ட கொழுப்பை வந்து குறைக்குதுன்னு ஆய்வில் சொல்கிறாங்க. அடுத்தது வந்து எலும்புகளை வலிமையாக்கும். கம்பில் வந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கிறதுனால எலும்புகள் வந்து வலுவாக இருக்க உதவுகிறது. ஸோ குழந்தைகளுக்கு வந்து இதை அடிக்கடி செஞ்சு கொடுத்தோம், ஸ்நாக்ஸாவோ இல்லை தோசையில் அந்த மாதிரி கலந்து கொடுத்தா அவங்களோட எலும்புகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது வந்து இரத்த சோகையை தடுக்கிறது. இரும்பு சத்து அதிகம் இதில் இருக்கிறதுனால இரத்த சோகை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது நல்ல மருந்தாகவும் இருக்குது. ஸோ ரத்தம் உடம்புல அதிகமாக இல்லாதவங்க கம்பை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது வந்து உடல் சூட்டை தணிக்கும். கோடை காலங்களில் வந்து கம்மங்கூழ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது வந்து உடல் உஷ்ணத்தை குறைக்க தன்மை இருக்கிறதுனால வெயில் காலத்தில் அதிக அளவு நீர் வந்து நம்மளுக்கு வெளியேறிடும். அந்த டயத்தில் இது அதனால் உடம்பும் வந்து ரொம்ப ஹீட்டாக ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் இந்த கம்மங்கூழை வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். அடுத்தது வந்து செரிமானத்தை மேம்படுத்தும். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து வந்து மலச்சிக்கலை தடுக்கிறது மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஸோ குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தினாலே மலச்சிக்கலை தடுத்து நம்மளால் நமக்கு வந்து ஒரு பிரச்சனையில்லா மலமிளக்கியாக செயல்படுது. அடுத்தது வந்து தோல் மற்றும் கண் ஆரோக்கியம். விட்டமின் ஏவை உருவாக்கும் பீட்டா கரோட்டின் சத்து வந்து கம்பில் அதிகமாக இருக்குது. ஸோ ஆரோக்கியமான தோலுக்கும் கண் பார்வைக்குமே இது வந்து ரொம்ப நல்லது. கண் பார்வைக்கு முக்கியமானதே பீட்டா கரோட்டின் தான். ஸோ கம்பு அதிகமாக எடுத்துக்கும் போது கண் பிரச்சனைகள் இல்லாமல் நம்மளை பார்த்துக்க முடியும். ஸோ கம்பை வந்து உங்கள் தினசரி உணவில் வந்து கம்பு கூழாவோ இல்லை கம்பு தோசை செஞ்சோ கம்பு புட்டு அல்லது கம்பு சாதம் போன்ற பல்வேறு உணவுகள் முறைகளில் வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடம்புகளில் இருக்கக்கூடிய பாதிய பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். ஸோ இதை பெரியவங்க தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் இதை வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக வெயில் காலங்களில் எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.